சிவாஜி கணேசன் ஐயா பானுமதி அம்மா நடிப்பில் வெளிவந்த அம்பிகாபதி திரைப்படம் மற்றும் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த அம்பிகாபதி திரைப்படம். சிவாஜி கணேசன் ஐயா நடித்த காத்தவராயன் திரைப்படம் மற்றும் கரண் நடித்த காத்தவராயன் திரைப்படம். சிவாஜி வைஜெயந்தி மாலா அம்மா நடித்த இரும்பு திரை திரைப்படம் மற்றும் விஷால் நடித்த இரும்பு திரைப்படம். சிவாஜி தேவிகா நடித்த பலே பாண்டியா திரைப்படம் மற்றும் விஷ்ணு விஷால் நடித்த பலே பாண்டியா திரைப்படம். சிவாஜி ஐயா நடித்த அன்பு திரைப்படம் மற்றும் கிருஷாந்த் நடித்த அன்பு திரைப்படம். சிவாஜி பண்டரிபாய் நடித்த அந்த நாள் திரைப்படம் மற்றும் மோகினி நடித்த அந்த நாள் திரைப்படம். சிவாஜி பண்டரிபாய் அம்மா நடித்த திரும்பிப்பார் திரைப்படம் மற்றும் திவ்யா நடித்த திரும்பிப்பார் திரைப்படம். சிவாஜி கணேசனின் மன்னவன் வந்தானடி திரைப்படம் மற்றும் சந்தானமின் மன்னவன் வந்தானடி திரைப்படம். சிவாஜி நடித்த நெஞ்சிருக்கும் வரை திரைப்படம் மற்றும் நரேன் நடித்த நெஞ்சிருக்கும் வரை திரைப்படம். சிவாஜி நடித்த தெனாலிராமன் திரைப்படம் மற்றும் வடிவேலு நடிப்பில் வெளிவந்த தெனாலிராமன் திரைப்படம். சிவாஜி தேவிகா நடித்த ஆண்டவன் கட்டளை திரைப்படம், விஜய் சேதுபதியின் ஆண்டவன் கட்டளை திரைப்படம். சிவாஜி நடித்த பச்சை விளக்கு திரைப்படம் மற்றும் இமான் அண்ணாச்சியின் பச்சை விளக்கு திரைப்படம். சிவாஜியின் அமரகாவியம் திரைப்படம் மற்றும் ஆர்யாவின் தம்பி சத்யாவின் அமரகாவியம் திரைப்படம். சிவாஜி பத்மினி அம்மாவின் ராஜாராணி திரைப்படம் மற்றும் ஆர்யா நயன்தாராவின் ராஜாராணி திரைப்படம். சிவாஜி நடித்த வணங்காமுடி திரைப்படம் மற்றும் அரவிந்த் சுவாமி நடித்த வணங்காமுடி திரைப்படம். சிவாஜியின் விஸ்வரூபம் திரைப்படம் மற்றும் கமலஹாசனின் விஸ்வரூபம் திரைப்படம். சிவாஜியின் சத்யம் திரைப்படம் மற்றும் விஷாலின் சத்யம் திரைப்படம். சிவாஜி நடித்த கள்வனின் காதலி திரைப்படம் மற்றும் எஸ் ஜே சூர்யாவின் கள்வனின் காதலி திரைப்படம். சிவாஜி நடித்த புதையல் திரைப்படம் மற்றும் மம்முட்டி அரவிந்த் சுவாமி நடித்த புதையல் திரைப்படம். சிவாஜி கணேசனின் பழனி திரைப்படம் மற்றும் பரத்தின் பழனி திரைப்படம். சிவாஜி ஐயாவின் ராஜா திரைப்படம் மற்றும் அஜித் நடிப்பில் வெளிவந்த ராஜா திரைப்படம். சிவாஜி நடிப்பில் வெளிவந்த என் மகன் திரைப்படம் மற்றும் நாசர் நடிப்பில் வெளிவந்த எம் மகன் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் வியட்நாம் வீடு திரைப்படம் மற்றும் பிரபு நடிப்பில் வெளிவந்த வியட்நாம் காலனி திரைப்படம். சிவாஜி ஐயாவின் சவாலே சமாளி திரைப்படம் மற்றும் அசோக் செல்வனின் சவாலே சமாளி திரைப்படம். சிவாஜி ஐயாவின் இருதுருவம் திரைப்படம் மற்றும் நந்தாவின் இருதுருவம் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் அன்பே ஆருயிரே திரைப்படம் மற்றும் எஸ் ஜே சூர்யா நடித்த ஆ ஆ திரைப்படம் அன்பே ஆருயிரே. சிவாஜி ஐயாவின் ஹரிச்சந்திரா திரைப்படம் மற்றும் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த ஹரிச்சந்திரா திரைப்படம்.
சிவாஜி ஐயாவின் கலாட்டா கல்யாணம் திரைப்படம் மற்றும் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த கலாட்டா கல்யாணம் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் சரஸ்வதி சபதம் திரைப்படம் மற்றும் ஜெய் நடிப்பில் வெளிவந்த நவீன சரஸ்வதி சபதம் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் உத்தமபுத்திரன் திரைப்படம் மற்றும் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த உத்தமபுத்திரன் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் இருவர் உள்ளம் திரைப்படம் மற்றும் வினய் நடிப்பில் வெளிவந்த இருவர் உள்ளம் திரைப்படம். சிவாஜி ஐயாவின் கர்ணன் திரைப்படம் மற்றும் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த கர்ணன் திரைப்படம்.